ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மனமே குரு, ஆத்ம ஞானம் பெறுவது எப்படி, மறைந்திருக்கும் சூட்சுமங்கள். மனிதனின் அனைத்து பேராற்றல்களையும் வெளிக்காட்ட விடாமல் மறைத்து வைத்திருப்பதுதான் அஞ்ஞானம் என்னும் மாயையாகும். இந்த மாயை என்பது மனதினை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மூலமும் இருப்பு நிலையும் ஆகும். அதனால்தான் மனமானது செயல்படும் அனைத்து இயக்கங்களும் உணர்ச்சி நிலைகளில் மேலோங்கி அஞ்ஞானமாகவே இருக்கும். இந்த அஞ்ஞானத்தின் செயல்பாடுகள் தான் மேலும் மேலும் மாயைகளை தோற்றுவித்து கொண்டே இருக்கும். இதனால் மனிதனின் பேராற்றல்களானது எப்போதும் வெளிப்படாமலேயே இருக்கும். ஆக மனிதனிடமிருந்து வெளிப்படும் அனைத்து செயல்பாடுகளும் மாயையாகத்தான் இருக்கும். இறைவனின் படைப்பில் உண்டான அனைத்து உயிர்களும் இறைவனின் அங்கம்தான், அதாவது இறைவனின் பிரதிதான். இந்த உண்மையினை உணர்ந்திருப்பது மனிதன் மட்டுமே, அது மற்ற உயிர்களிடம் இருப்பதில்லை. இப்படி தானும் ஆதியும் வெவ்வேறானவர் அல்ல, இருவரும் ஒன்றுதான் என்பதனை உணர்ந்து கொள்ளும் நேரமானது மனிதனின் மனமானது மாயையிலிருந்து விடுபட்டு ஞான நிலைக்கு மாற்றமடையும் நிலையாகும். முற்றிலும் செதுக்கி முடிக்கப்படாத ஒரு சிலையை சிற்பியானவன் போர்வையால் எப்படி மூடி மறைத்து வைத்திருக்கிறானோ அதுபோலவே ஞானம் என்ற நிலையானது வாய்க்கப் பெறாத வரையிலும் மாயை என்ற அஞ்ஞான போர்வையில்தான் ஆன்மாவானது மூடப்பட்டும் இருக்கும். இதற்கு உதாரணமாக கூற வேண்டுமானால், தெய்வச் சிலையினை செதுக்கி பிரதிஷ்டை செய்யாத வரையிலும் அது போர்வையால் மறைக்கப்பட்டுத்தான் இருக்கும். அது தெய்வ நிலைக்கு மாறும்போதுதான் போர்வையானதும் அகற்றப்படும். ஆக ஆன்மாவும் தெய்வத்தன்மையினை உணர வேண்டுமானால் அதன் மேல் படர்ந்திருக்கும் மாயையானதும் அகலப்பட வேண்டும். இதனை சரியான புரிதலில் தெளிவாக அறியப்பட வேண்டுமானால் மனம் பற்றியும் மாயை பற்றியும் சரியான புரிதலானது ஏற்பட வேண்டும். நம் சித்தர் பெருமக்கள் மனம் என்பதனை ஆன்மா என்பதாகவே குறிப்பிடுகின்றனர். மற்ற உயிர்களை ஜீவன்கள் என்றே குறிப்பிடுகின்றனர். காரணம், மனம் என்னும் ஆறாவது அறிவானது அவைகளுக்கு இல்லாதிருப்பதால் தான். இதனால் மற்ற உயிர்களுக்கு மனம் இல்லை என்பதாக எண்ணிவிடக்கூடாது. இதனை சித்தர்கள் பாடல்களிலிருந்தே அறியலாம்.
மனம் என்பது சித்தம், அறிவு, ஆன்மா, ஒளி, ஜீவகாந்த ஆற்றல் என்பதாகவே வெவ்வேறான நிலைகளிலும் அவர்கள் பார்க்கிறார்கள். மனம் என்பது அறிவு எனும்போதே அது ஓர் அறிவிலிருந்து ஐந்தறிவு வரை உள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் இருக்கிறது என்றுதானே பொருளாகிறது. மற்ற உயிர்களுக்கும் நமக்கும் இருக்கும் மனதில்தான் சற்று வேறுபாடு. ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரை இருக்கும் உயிர்களிடம் மனம் என்பது உணர்வு நிலையில் உள்ளுக்குள் மட்டுமே பிரவேசிக்கும் நிலையில்தான் இருக்கும். அது அனைத்தையும் உணர்ந்து கொள்ளும் தன்மையிலும் இருந்தாலும் அதனை பதிய வைத்து கொள்வதிலும் வேறுபடுத்தி பார்க்கும் தன்மையிலும் இருப்பதில்லை. ஆனாலும் ஒரு சில உயிரினங்கள் இதிலிருந்து வேறுபட்டுத்தான் இருக்கும். மனமானது மனிதனிடம் இரண்டு வெவ்வேறான நிலைகளில் உள்ளும் புறமுமாக இயக்கம் பெறுவதாகவே உள்ளது. உள்முகமாக இயக்கம் பெறுவதே நிஜத்தன்மையாகவும் மனசாட்சியாகவும் சத்திய நிலையிலும் பிரதான ராஜ உறுப்புகளை இயக்குவதாகவும் இருக்கிறது. புறமுகமாக இயக்கம் பெறுவது புலன்கள் வழி இயக்கம் பெற்று உணர்ச்சி நிலையில் மாயையில் சிக்கி ஏற்றத்தாழ்வுகளுடன் இயக்கம் பெறுவதாகவும் இருக்கிறது. இப்படி வெளிமுகமாக இயக்கம் பெறுவதே எண்ண அலைகளின் மூலமாக ஊடுருவிச் செல்வதும் அதனை தேக்கி வைத்து கொள்வதும் பிரித்து பார்க்கும் தனித்தன்மையிலும் இயக்கம் பெறுகிறது. இந்த புறமன அசைவுகளானது மூளையுடன் தொடர்பில்லாது போகும்போதுதான் மனிதனானவன் கோமா என்ற நிலைக்கும் சென்று விடுகிறான். கோமா என்ற நிலையிலும் உள்மனம் என்ற ஆன்மாவானது உள்ளுக்குள் இயக்கம் பெறுவதால் அவன் உயிர் இயக்கத்தில் மட்டுமே இருப்பான். மாயை என்பது என்ன, மனம் எப்படி மாயையில் சிக்குகிறது என்பதனை பற்றி முதலில் காண்போம். மனம் என்பதனை மனிதனிடத்தில் ஆன்மா என்பதாகவே பார்த்தோம். இந்த ஆன்மா என்பது ஜீவகாந்த ஆற்றல் என்பதாக இருப்பதையும் அறிந்தோம். பிரபஞ்சத்தில் ஜீவகாந்த ஆற்றலாய் இருக்கும் ஆன்மாவானது தன் வாழ்க்கை எனும் பெருங்கடலில் நீந்தி முக்தியடைந்து தன் ஆதியான பரமாத்மாவிடம் சென்று அடையவே ஓர் ஓடத்தையும் தேடுகிறது. அப்படி அது கடந்து செல்லும் ஓடமாக இருப்பது மனித உடலாகவும் அமைகிறது. ஒரு ஆன்மாவின் ஜீவகாந்த பெருக்கத்தின் அளவினை பொறுத்து, அதாவது இதை உயிர்ப்பின் அளவு என்று கூட சொல்லலாம். இந்த உயிர்ப்பின் அளவினை பொறுத்து தான் அது தங்கும் ஓடமாகிய உடலானதும் அமைகிறது. இந்த உயிர்ப்பின் அளவுதான் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கும் வித்தியாசங்கள். இந்த உயிர்ப்பின் அளவு வித்தியாசத்தை அந்த ஆன்மாவானது பெற்றிருக்கும் கர்ம வினைப்பயனை தீர்மானிக்கிறது. இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் கர்ம வினை பயன் என்கிறார்கள். ஒரு பிறவியில் ஆன்மாவானது பெறும் நல்வினை தீவினைகளின் மூலமாகவே அது வித்தில் பதிவாகி வந்து கர்ம வினையாகவும் அமைகிறது.
இப்படி ஒரு பிறவி எடுக்கும் ஆன்மாவை அதன் கர்ம வினைப்பயனே ஆதிக்க நிலையில் இயக்கி வைக்கும்போது அது மாயையாகவே அஞ்ஞான நிலையில் ஒரு மனிதனின் குணங்களாகவும் அமைகிறது. இதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் மனம் என்பது அறிவு, மாயை என்பது அஞ்ஞானம் என்பதாக வைத்து அறிவை அஞ்ஞானம் மறைத்து கொள்கிறது என்பதாக அறிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனிடம் இருக்கும் மாயையின் வெளிப்பாடானது ஆசை, கோபம், களவு, குரோதம், காமம் என்பதான உணர்ச்சி நிலைகளில் வெளிப்படவும் ஆரம்பிக்கிறது. இந்த மாயையின் கட்டுப்பாட்டில் இயங்குவது புறமனதுதான். அதாவது புற உடல் இயக்கத்தின் அனைத்து தன்மையும் இந்த புற மனதிடமிருந்தே வெளிப்படவும் செய்யும். ஆனால் ஆழ்மன இயக்கம் என்பது உள்ளுறுப்பாக இருக்கும் பிரதான ராஜ உறுப்புகளின் இயக்கங்களை தீர்மானிப்பது. இது தனித்து இயங்கினாலும் புறமனதால் பிராணனும் ஜீவாற்றலும் பாதிக்கப்படுவதால் இதன் இயக்கமும் தானாகவே பாதிக்கப்பட்டு அதனால் ராஜ உறுப்புகளின் இயக்கங்களும் பாதிக்கப்படுகிறது. ஆக ஆழ்மன ஞானம் என்னும் பேரியக்க நிலையினை மாயை என்னும் அஞ்ஞான இருளானது மூடி மறைத்து கொண்டிருப்பதனாலேயே ஒரு மனிதனின் செயல்பாடுகள் எப்போதும் உணர்ச்சி நிலைகளில் மேலோங்கி கீழ்நிலை இயக்கமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கும். இதனாலேயே மனிதனானவன் தன் பிறப்பின் நோக்கத்தினை அறிந்து கொள்ளாமலேயே வாழ்ந்து மடிந்து மீண்டும் மீண்டும் பிறவி என்னும் சாகரத்தில் மூழ்கி உழண்டு கொண்டிருக்கிறான். எப்போது ஒரு மனிதன் தன் அஞ்ஞானத்தை விலக்கிக் கொள்ள எத்தனிக்கிறானோ அப்போதுதான் தன் வாழ்வின் சூட்சுமத்தை அறிந்து கொள்ளவும் ஆரம்பிக்கிறான். இந்த ஆரம்பம் என்பது மனிதன் தான் வாழும் வாழ்வியல் முறையில் இயமம் நியமம் என்பதனை எப்போது கடைபிடித்து வாழ ஆரம்பிக்கிறானோ அப்பொழுதே ஆரம்பிக்கிறது. இந்த இயமம் நியமம் என்பது அட்டாங்க யோகத்தின் முதல்நிலையாகும். அதாவது தனது எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் சமநிலை இயக்கமாகவே இயக்கம் பெற வேண்டும். இந்த சமநிலை இயக்கமே மனதின் மாயைகளை விளக்கும். மாயைகள் விலகிய மனமே நம்மை வழிநடத்தும் நல்ல குருவாகவும் அமையும்.